السلام عليكم ورحمة الله وبركاته. يا نبي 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 يا نبي.
அடுத்ததாக பூதமங்கலம் ஜாமியா பள்ளியினுடைய தகுதிமிகு இமாம் அப்துல் காதிர் ஜீலானி சிராஜி ஹசரத் அவர்கள் இப்பொழுது சிறிது நிமிடங்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. புகழெல்லாம் இறைவனுக்கே, புகழ் சலவாத் பூமான் நபிமணிக்கே. லஜ்னத்துல் மன்பவுல் வாயிலின் சொற்பயிற்சி மன்றத்தினுடைய ஆண்டு விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்று நடாத்தி கொண்டிருக்கும் ஹசரத் அவர்களே, இந்நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய மூத்த ஆலிம் பெருமக்களே, கண்ணியத்திற்குரிய நிர்வாகிகளே, மாணவ கண்மணிகளே, இந்த சொற்பயிற்சி மன்றம் தமிழ்கோறும் நல்லுலகில் நிறைய திறமையான, பெருமையான, அருமையான ஆலிம்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. நாம் வாழும் சமகாலத்தில் மாநில ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய பொதுச் செயலாளர் சங்கை பொருந்திய அன்வர் பாதுஷா ஹதரத், அதுபோல அபுபக்கர் உலவி ஹசரத், இப்படி நிறைய நபர்கள் இருக்கிறார்கள். இந்த மன்றங்களில் பேசி மற்றைய மதரசாக்களில் பட்டம் பெற்ற பிரபலமான ஆலிம்களும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆலிம்களில் மூத்த ஆலிமாக இருக்கக்கூடிய எங்கள் ஊரும் எனது ஆசிரியர் பெருந்தகையுமான அல்லாமா கன்சுல் உலூம் ஓஎம் அப்துல் காதர் பாக்கவி ஹதரத், இதுபோன்று நிறைய நபர்களை இந்த மன்றம் உருவாக்கி இருக்கிறது.
இந்த மன்றங்களில் யார் பயன்படுத்தினார்களோ அவர்களினுடைய வாழ்வும் சிறப்பாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை என்பதற்காகத்தான் நான் ஒரு சில ஆலிம்களினுடைய பெயரை ஓமை காட்டினேன். இந்த உரிய காலங்களில் உங்களினுடைய திறன்களை வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலை நீங்கள் உருவாக்கி கொண்டால், இங்கு இருக்கின்ற பொழுது சாதாரணமாக நமக்கு தெரியும். ஆனால் வெளியில் சென்றதற்கு பின்னால் அது எல்லோருக்கும் நாம் பயன்படுத்திய அந்த காலம் பொற்காலம் என்பது புரிய வரும். நான் இங்கு ஹிஃப்து ஓதுகின்ற பொழுது இந்த மன்றத்தில் நிறைய பேச்சாளர்கள் உண்டு. அதிலே மறைந்துவிட்ட கவிஞர் காமு சித்திக் என்று சொல்லக்கூடியவர் ஒரு எட்டு அல்லது ஒன்பது நிமிடம் பேசுவார். ஆனால் அந்த ஒன்பது நிமிடங்கள் எல்லோர்களையுமே வியக்கத்தக்க வார்த்தைகளால் அவர் கட்டி போட்டு விடுவார். அவ்வளவு அருமையாக பேசுவார். அவரினுடைய பேச்சு, சங்கத்தில் பெயர்களை எழுதி போடுகின்ற பொழுது யாரினுடைய பெயர் இருக்கிறது, யார் அழகாக பேசுவார்களோ அந்த வாரத்திற்கு மட்டும்தான் இந்த மன்றத்திற்கு வருவது. அப்படி ஒரு நிலை இருந்த காரணத்தினால், அவர்களினுடைய பேச்சை கவனித்ததினுடைய காரணத்தினால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கும் பேசக்கூடிய ஒரு சூழலை, வாய்ப்பை அல்லாஹ் வழங்கினான் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆரம்ப காலத்தில் அவர் அப்படி பேசுகிறார், இவர் இப்படி பேசுகிறார், நாமும் இது போன்று பேச வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம்தான் என்னையும் பேச்சில் ஆர்வமாக்கியது என்பதனை கூறி, நீங்களும் தமிழ் கூறும் நல்லுலகிற்கு சிறந்த உயர்ந்த நல்ல பெரும் ஆலிம்களாக வளர வேண்டும், வர வேண்டும் என்கின்ற துவாவையும் அவாவையும் வெளிப்படுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். வாஹிரு தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.